என் பெயர் தர்ஷன் கிருஷ்ணா. நான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி சமத்துவபுரத்தில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜரை பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். ராஜனுக்கு ராஜன். கல்லணை கட்டினார் கரிகாலன், பல்லணைகள் கட்டினார் காமராஜர். முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி, கல்வி என்னும் வேர் கொடுத்தார் காமராஜர். மயிலுக்கு போரை அளித்தார் பே பேகன், மக்களுக்கே வேர்வை சிந்தினார் காமராஜர். மரம் வளர்த்தார், குளம் வெட்டினார் அசோகர், ஆலை அமைத்தார், மின்சாரம் அளித்தார் காமராஜர். தஞ்சை பெரிய கோவில் சாதித்தார் ராஜராஜ சோழன், மிஞ்சும் கல்வி கூடங்கள் போதித்தார் காமராஜர். கம்பீர வீரத்திற்கு சத்ரபதி சிவாஜி, கம்பீர தோற்றத்திற்கு காமராஜர். தூக்கு கயிற்றுடன் நேசம் அது கட்டபொம்மன், ஒன்பது ஆண்டு சிறைவாசம் இது காமராஜர். அரசு வாழ்வு வாழ்ந்து துறவியானார் சித்தார்த்தர், துறவி வாழ்வு வாழ்ந்த அரசானார் காமராஜர். இமயம் இருந்து கல் எடுத்து வந்தார் செங்குட்டுவன், இமயம் வரை தன் சொல் கேட்க வைத்தார் காமராஜர். ராஜனுக்கு ராஜன் நம் காமராஜர், ராஜாதி ராஜன் நம் காமராஜர். நன்றி.